உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா? இன்றே விளம்பரப்படுத்துங்கள். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் nine double eight four five nine seven one eight six.
என்னுடைய கடவுள், எனக்கு அப்பா அம்மா பிறகு கடவுள் விவசாயிகள், எனக்கு சோறு போடுற விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு விவசாயியும் இன்னைக்கு அப்படி வயிற்றுல அப்படியே வெறித்தனமா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த திமுக ஆட்சி விவசாயிகளுக்கு விரோத ஆட்சி, விவசாய விளைச்சலுக்கு விலை கொடுக்காத துரோகிகள் திமுக, விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஆட்சி திமுக, விவசாயத்துறை திமுக ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் விவசாயத்துல பார்த்தோன்னா வளர்ச்சி பார்த்தோன்னா மைனஸ்ல இருக்கு, மைனஸ் வளர்ச்சியில இருக்கு விவசாயத்துறையில. எதுவுமே கிடையாது விவசாயத்திற்கு. கல்வியில பார்த்தா அதோட படுமோசம். ரெண்டு நாளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கிறாங்க திமுக ஆட்சி. ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குவது எவ்வளவு பெரிய விஷயம், அரசு பள்ளிக்கூடம் அது உருவாக்குவது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த காலத்துல கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் தான் இவ்வளவு பள்ளிக்கூடத்தை திறந்துட்டார். இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம், மக்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகம். தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கிறது. அதுல முப்பத்தஞ்சு மாவட்டத்துல இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கிறாங்க. காரணம் கேட்டா என்ன சொல்றாங்க, கிராமத்துல பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிடுச்சா. என்ன விளக்கம் தெரியல எனக்கு. கிராமத்துல பிறப்பு விகிதம் குறைஞ்சிடுச்சு, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போயிட்டாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏயா பள்ளிக்கூடத்துல முதல்ல வாத்தியார நியமனம் பண்ணியா? ஏன் சொல்றேன் தெரியுமா? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வகுப்புகள் இருக்கிறது அரசு பள்ளிக்கூடத்துல. அதுல வெறும் அறுபத்தி ஆறாயிரம் ஆசிரியர்கள் தான் இருக்கின்றார்கள். ஒரு லட்சம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை பள்ளிக்கூடத்துல, ஒரு லட்சம் ஆசிரியர்கள். பிறகு எங்க போய் இந்த பிள்ளைங்க போய் படிப்பாங்க? இதெல்லாம் நிறைய செய்திகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க ஏதோ வந்தோமா கூடணுமா போனோமான்னு கிடையாது. இந்த நான் சொல்ற ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும். ஏன்னா சாதாரண துரோகம் கிடையாது திமுக செய்யறது, மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய துரோகம். நான் மீண்டும் சொல்றேன், தாய்மார்கள், பெற்றோர்கள், நீங்க ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போடக்கூடாது வரும் தேர்தலில். இந்த முடிவை நீங்க எடுங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன்னா உங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாலு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஒரு போன மாதம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஆரம்பாக்கம் கிராமம், அந்த கிராமத்துல ஒரு எட்டு வயசு குழந்தை, பெண் குழந்தை பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு மனித மிருகம் அந்த குழந்தையை கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கெடுத்துட்டான்.
அந்த பெற்றோர்கள் காவல் நிலையத்துக்கு போயிட்டு வழக்கு பதிவு செய்யன்னு கெஞ்சுறாங்க. அங்க காவலாளர்கள் காவலர்கள் வந்து அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த செய்தி தெரிஞ்ச பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் அந்த காவல் நிலையத்துக்கு போன பிறகுதான் அப்புறம் தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா எஃப்ஐஆர் போட்டு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகுதான் நான் நம்ம கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்களை அங்க அனுப்பி வைத்து, நீங்க போய் அங்க பிரச்சனை பண்ணுங்க, தகராறு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த அம்மா போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல தரையில உட்காந்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்கல, இங்க இருந்து நான் போக மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் அப்புறம் தான் போலீஸ்ல டீம் போடுறாங்க. அஞ்சு டீம், எட்டு டீம், பத்து டீம் போடுறாங்க. மூன்று வாரத்துக்கு பிறகுதான் அவனை பிடிக்கிறாங்க. அவன் யாருன்னா அசாம்காரன். அவன் எங்க வேலை செய்யறான்? ஆந்திராவில வேலை செய்யறான். அவன் வாக்குமூலம் சொல்றான். என்ன சொல்றான்னா, நான் ஆந்திராக்காரன், இது ஆ- ஆந்திராவில வேலை செய்யறேன், திங்கட்கிழமையில இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திராவில வேலை செய்யறேன், சூலூர்பேட்டையில வேலை செய்யறேன். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நான் தமிழ்நாட்டுக்கு நான் போயிடுவேன். எதுக்குடா போறேன்னு கேட்டா, தமிழ்நாட்டுல அங்கதான் கள்ள சாராயம் கிடைக்குது, சாராயம் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா மாத்திரை கிடைக்குது, போதை மாத்திரை கிடைக்குது, போதை ஊசி கிடைக்குது, எல்லாம் சரளமா கிடைக்குது. அதுக்காக தான் நான் தமிழ்நாட்டுக்கு நான் போறேன்னு ஒருத்தன் சொல்றானா, மானங்கெட்ட ஆட்சியா? இதை விட ஒரு மானங்கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குமாயா? மான மானம் ஈனம் ஏதாவது இருக்காயா உங்களுக்கெல்லாம்? ஏதாவது இருக்காயா உங்களுக்கெல்லாம்? ம்? நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வரானா, குடிக்கிறதுக்கும் கஞ்சா ப- பயன்படுத்துவதற்கும் நம்ம தமிழ் பெண்களை நம்ம மானபங்கம் செய்யறதுக்கு வரான்னு சொல்றான் ஒருத்தவனா. அப்ப என்ன சூழலியா தமிழ்நாட்டுல இருக்கு? என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அந்த போதை பழக்கத்தை, போதை மாத்திரை யார் தெரியுமா விற்கிறா? யார் விற்கிறா? திமுக காரன். திமுக காரன் விற்கிறா. இது ஏதோ நான் சும்மா சொ- குத்தம் சொல்லணும்னு நான் சொல்லல. ஒருத்தன் பிடிபட்டான், ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சானுங்க அவனை. இங்க பிடிக்கல, டெல்லியில பிடிச்சான். டெல்லியில பிடிச்சி விசாரணை பண்ணா மேலோட்டமா விசாரணையில என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? அந்த ஜாஃபர் சாதிக்கு திமுக உடைய நிர்வாகி, கட்சிக்காரன் மட்டும் இல்ல, நிர்வாகி, பொறுப்பாளர், அவன் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு. யாரு? திமுக காரன். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல? ஏன் தெரு தெருவா சாராயம் விற்கிறான்? ஏன் தெரு தெருவா கள்ள சாராயம் விற்கிறான்? ஏன் தெரு தெருவா கஞ்சா விற்கிறான்? ஏன் கஞ்சா மாத்திரை விற்கிறான்? ஏன் போதை மாத்திரை விற்கிறான்? ஏன் போதை பவுடர் விற்கிறான்னு இந்த திமுக காரங்களை காப்பாத்து நடவடிக்கை எடுக்க மாட்டான் காவல்துறை. காவல்துறை இங்க தம் நல்ல காவல்துறை தமிழ்நாட்டில் தகுதியானவர்கள், திறமையானவர்கள். ஆனால் அவர்கள் சுதந்திரமா செயல்படுவதற்கு இங்கே சூழல் கிடையாது. எவனா ஒருத்தன் கஞ்சா விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான், பிடிச்சாங்கன்னா உடனே திமுக காரங்களுக்கு போன் வரும். சார் அவன் நம்மால் சார், விட்டுடு சார், நம்ம கூட இருக்க. இதுதான் இந்த கள்ளச்சாராயம் வித்தவங்களுக்கு.
கள்ளச்சாராயம் எப்படி வித்தா? யார் பாதுகாப்பு கொடுத்தா? இந்த எம்எல்ஏக்கள் தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவன் பார்த்தா ஒரு கள்ளச்சாராயம் வித்தோம், அவன் தான் ஏ ஒன். அவன் பார்த்தா திமுக எம்எல்ஏக்கு பெரிய பெரிய பேனர் வைக்கிறான். அவன் பேர் என்ன? மாத்தி மாத்தி சொல்றேன், கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி, மாடு, இதெல்லாம் பேரு. அவன் பார்த்தா திமுக எம்எல்ஏ பேனர் வைக்கிறான். எதுக்கு வைக்கிறான்? ஏன் இவனை உள்ள தூக்கி வச்சு அவனை போன் பண்ணி வெளியில கொண்டு வரவனு இவனுக்கு தான் மானம் கெட்டவனுங்க. மானம் ஈனம் ஏதாவது இருக்குமாயா? நடக்கிறது கள்ளச்சாராய ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சிங்க, ஊழல் ஆட்சி. இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ள திமுக ஆட்சியை அகற்றுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டும். இது முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். ஒன்று முக்கியமான செய்தி உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு அடுத்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் செய்ய வேண்டும். யார் வர வேண்டும்னு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் இன்றே எடுக்க வேண்டும். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக. அந்த முடிவை நீங்க இன்னைக்கே எடுக்கணும். ஆனா நீங்க எடுத்துட்டீங்க, அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் நடைபயணம் போய் பாக்குறப்போ எல்லார் மக்களையும் பார்த்துட்டு பேசுறப்போ அதெல்லாம் நாங்க முடிவு பண்ணிட்டோங்க, இவனுங்க எல்லாம் விரட்டி அடிக்கணுங்க, இதுக்கப்புறம் திமுக வரவே கூடாதுங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? தாய்மார்கள், பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐயா, இந்த திமுகவை எதிர்கட்சியா கூட வர விடாதீங்க. யார் சொல்றா? தமிழ்நாட்டுடைய பெண்கள் சொல்றாங்க, தாய்மார்கள் சொல்றாங்க. மோசமானவங்க, மோசமானவங்க. என் பெண் பிள்ளை ஸ்கூலுக்கு போனா பத்திரமா திரும்பி வருமான்னு எனக்கு பயமா இருக்குதியா. இன்னொரு பெண் சொல்றாங்க, என் பொண்ணு படிக்க போகுது, காலேஜுக்கு போகுது, வேலைக்கு போகுது, எப்ப வரும்னு எனக்கு பயமா இருக்குயா, என்ன நடக்குமோ தெரியல. ஏன்னா தெரு தெருவா சாராயம் வித்துக்கிட்டு, கஞ்சா வித்துக்கிட்டு, அவன் இவன் கையை பிடிச்சி இழுத்து எங்கேயோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு பாலியல் வன்கொடுமைகள் எவ்வளோ செய்ய நடக்குது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் தமிழக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை. இங்க நான் வந்திருக்கிறது ஓட்டு கேட்க வரல. உங்களை என்ன நான் சந்திக்கிறது ஓட்டு கேட்க நான் வரல. இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம், என்னுடைய நோக்கம், ஒற்றை நோக்கம். அதற்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன். நான் நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அடிமைகளாக இருக்கின்றோம், அடிமைகளாக இருக்கின்றோம். நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், விவசாயிகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். நினைச்சு பாருங்க, ஆட்சி மட்டும் நம்ம கிட்ட ஒரு ஆறு மாசம் கொடுத்தா போதும், தமிழ்நாட்டை அப்படி சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி இந்த கஞ்சா கஞ்சா மது இல்லாம கள்ளச்சாராயம் இல்லாமல் பெண்கள் பகல்ல ராத்திரியோட நடமாடலாம், தைரியமா நடமாடலாம். அந்த சூழலை என்ன என்னால உருவாக்க முடியும், உன்னால உருவாக்க முடியும்.
அது நிச்சயமா முடியும். அப்படி ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்துங்கள். மீண்டும் நான் சொல்றேன், தமிழக மக்களே, கடந்த மூன்று தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்தீர்கள். நான் உங்களை நான் சொல்றேன், இங்க இருக்க வந்தவர்கள் பொதுவா தமிழக மக்களை நான் சொல்றேன். நான் மூன்று தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீர்கள். அதனுடைய பலன் என்ன? பூஜ்ஜியம், ஒன்னும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுகவை ஆட்சிக்கு அமர்த்தினீர்கள். அதனுடைய பலன் என்ன? பூஜ்ஜியம், ஒன்னும் கிடையாது. மோசம், மோசடி, கள்ளச்சாராயம், கஞ்சா கிஞ்சா, பெண்கள் பாதுகாப்பு இல்ல, ஊழல் எல்லாத்துலயும் நாசம் படுத்திட்டாங்க. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது நீங்க திமுக கொடுத்தீங்களே, அதனுடைய பலன் என்ன? ஜீரோ, பூஜ்ஜியம். ஆக மூன்று தேர்தலில் தொடர்ந்து நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்து வெற்றியை கொடுத்தீர்களே, இன்னைக்கு தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தினம் நாடகம், நாடகம், டிராமா, நாடகம், நாடகம். முதலமைச்சர் ரெண்டு மணி நேரம் தினம் கால் ஷீட் கொடுக்கிறார், நாடகம். ஆக்ஷன் கட் கேமரா அப்படி சொன்ன உடனே உடனே ஆக்ஷன். ரெண்டு மணி நேரம் நடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறார். அடுத்த நாள் மறுபடியும் ரெண்டு மணி நேரம், அவ்வளவுதான். உங்களுடைய என்ன பிரச்சனை? இந்த இந்த தொகுதியில, இந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை? நீர் மேலாண்மை பிரச்சனையா? விவசாய பிரச்சனையா? கல்வி கல்வி பிரச்சனையா? சுகாதார பிரச்சனையா? வேற வேற எந்த சுகாதாரம் எந்த பிரச்சனைனாலும் ஒன்னுத்துக்கும் விடை கிடையாது, ஒன்னுத்துக்கும் விடை கிடையாது. ஆனா தேர்தல் நேரத்தில் வருவாங்க, பண மூட்டையை கொள்ளடிச்ச பண மூட்டையை எடுத்துட்டு வருவாங்க, கள்ள சாராயம் வித்து அந்த பணத்தை எடுத்துட்டு உங்களுக்கு மறுபடியும் கொடுப்பானுங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. குறிப்பா நான் பெண்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, நீங்க சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். மீண்டும் தப்பி தவறி வரமாட்டானுங்க, மீண்டும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை நீங்க மறந்துடுங்க. அவங்க வாழ்க்கையை நீங்களே நாசமாக்குறது அர்த்தம். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சுட்டுதான் அர்த்தம். நான் ஏதோ சும்மா சொல்லல, நான் ஒரு டாக்டர், மருத்துவன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். உங்க பிள்ளைகளை பேர பிள்ளையை மீட்டெடுக்க முடியாது. மோசமான ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கு. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படி ஒரு மோசமான சூழல் இல்லை. இதுக்கு முன்பு கடந்த ஆட்சி காலத்துல அதுக்கு முன்புலாம் அங்க பரவலா ஏதோ இந்த கஞ்சா கிஞ்சா வித்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஆட்சியில தெரு தெருவா தெரு தெருவா வீதி வீதியில வீதி வீதியில பள்ளிக்கூடம் கல்லூரி எங்க வேணா சரளமா கிடைக்குது, சரளமா கிடைக்குது. இதை இன்னும் மறுபடியும் இன்னொரு அஞ்சு வருஷம் வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளெல்லாம் மறந்துடுங்க, முடிஞ்சு போச்சு. தலை அடுத்த தலைமுறையை நினைச்சுதான் எனக்கு வந்து பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு. இது என்னுடைய கடமையா நான் பாக்குறேன். வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து நம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தான். அதற்காகத்தான் இங்கே நான் என்னுடைய நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வரல, மீண்டும் நான் சொல்றேன், ஓட்டு கேட்க வரல.
இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து சிந்தித்து என்ன, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் போக போக வாரம் வாரம் ஒரு திட்டம் அறிவிக்கிறார். வார வாரம் இன்னொரு நாலு மாசம் தான் இருக்க போகுது அவங்க ஆட்சி. இப்பதான் ஏன் நாலு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்க வேண்டியதான திட்டங்கள்லாம்? உங்களுடன் ஸ்டாலின், அவர்களுடன் ஸ்டாலின், இவர்களுடன் ஸ்டாலின், என்னென்னமோ அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம். ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் யார் கூட இருக்கிறார் தெரியும்ல? பெரும் பண முதலாளிகள், சாராய ஆலைகளுடைய முதலாளிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள், பெரிய பெரிய பண முதலைகள், இவங்க கூட தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இன்னைக்கு. உங்க கூட கிடையாது. பாட்டாளிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வேலையில்லாத இளைஞர்கள், நெசவாளர்கள், யார்கிட்டயும் ஸ்டாலின் கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் யாருடன் இருக்கின்றார்? பெரிய பெரிய பண முதலாளிகள், அவர் கூட தான் இருக்கிறார். அவருக்கு தான் ஆதரவு. உங்களுக்கெல்லாம் மரியாதை எதுவுமே கிடையாது. அதனால்தான் நான் சொல்கின்றேன், தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு ரிஷிவந்தியம் தொகுதியிலே உங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல், அதற்கு தயார் நிலையில் இருங்கள். என் தம்பிகள், என் தங்கைகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், குறிப்பாக தாய்மார்கள் இல்ல, ஏன்னா பணம் மூட்டை எடுத்துட்டு வந்து இந்த தேர்தலில் ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் ரூபாய் கூட ஒரு ஓட்டு கொடுப்பானுங்க. அவ்வளோ கூட அவ்வளோ கொள்ளடிச்சு வச்சிருக்கிறானுங்க. நினைச்சு பாருங்க, ஐயாயிரம் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடுப்பானுங்க. ஆனா ஏமாந்துட போறீங்க, ஏமாந்துட போறீங்க. இந்த இந்த முறை நீங்க ஏமாந்தீங்கன்னா மீண்டும் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், அவங்க எதிர்காலத்தை நீங்க நினைச்சு பாருங்க. குடிச்சிட்டு ஒருத்தன் வந்தானா தெரியும், நாத்தடிக்கும். ஓ, குடிச்சிட்டு வந்தானா நாத்தடிக்கும் தெரியும். ஆனா இது போதை பொருட்கள், கஞ்சாவோ போதை ஊசியோ போதை மாத்திரையோ போதை பவுடரோ போட்டு வந்தானா உங்களுக்கு தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடும். ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. நான் மருத்துவர், டாக்டர், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும் எனக்கு. அதனால்தான். ஆனா இன்னைக்கு சரளமா கிடைக்குது, சரளமா கிடைக்குது. யார் கட்டுப்பாட்டுல இருக்கு காவல்துறைனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதற்கு நூறு விழுக்காடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம், பொறுப்பு. நூறு விழுக்காடு பொறுப்பு. என்கிட்ட ஒரு ஆறு மாதம் ஆட்சி கொடுத்து பாருங்க, ஆறு மாதம் கூட தேவையில்லை எனக்கு, ஆறு நாள் போதும். இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், இந்த கள்ளச்சாராயத்தை என்னால ஒழிக்க முடியும். ஆறே நாள் என்னால பண்ண முடியும், சாதாரணமா செய்யலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு மனசு கிடையாது, அவருக்கு தெரியல, அதான் பிரச்சனை. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வியாபாரிகள். அதுல பெரிய வியாபாரி திருவண்ணாமலையில் இருக்கிறார், பெரிய வியாபாரி.
அவருடைய சப் ஏஜென்ட் தான் இங்கதான் இருக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ, பக்கத்து எம்எல்ஏ, இவங்க தான் சப் ஏஜென்ட்டுங்கெல்லாம், கல்லா கட்டுறவங்க எல்லாம். இப்படி எல்லாம் இதெல்லாம் சிந்தித்து நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். நாளைக்கு நமக்கு விடுதலை நாள். நாளைக்கு கிராம சபை கூட்டம் நடைபெறும். உங்க கிராமத்துக்கு போயிட்டு நாளைக்கு நீங்க எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று உங்கள் கிராம சபையிலே ஒரு தீர்மானத்தை போடுங்கள். ஒரு தீர்மானத்தை போட வேண்டும். போடுவீங்களா? நிச்சயமா போடணும். ஏன்னா அப்படி கிடைச்சால்தான் நமக்கு சமூக நீதி பெற கொடுப்பாங்க, கிடைக்கும். அது மட்டுமில்ல, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் இல்லை. நீங்க வன்னியர்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தாராளமா கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூணு நாட்கள் ஆகிறது. ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் ஆகிய பிறகும் இந்த ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறார், நடிக்கிறார். இந்த சமுதாயத்துடைய வாக்குகள் மட்டும் வேணும். ஆனா அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, சுயமரியாதையா வாழக்கூடாது. அந்த எண்ணத்துல தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார். இது சாதாரணமா கொடுத்துட்டு போயிடலாம். இதற்கு மேல எந்த உச்ச நீதிமன்றத்துக்கு மேல எந்த முறையீடும் கிடையாது. அப்படி உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, நீ கொடுத்துட்டு போலாயா, தமிழ்நாட்டுல நீ உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், இதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நாள் இதே கர்நாடகாவில் இதே உச்ச நீதிமன்றம் கர்நாடகாவில் அங்கே பட்டியலின சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு வழங்கலாம் என்று தீர்ப்பு வழங்கி ஒரு வருஷம் ஆகுது. அந்த ஒரு வருஷத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா? கர்நாடக அரசுல ஒரு ஆணையம் அறிவிச்சாங்க. ஒரு ஆணையம். அந்த ஆணையம் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மன்மோகன் தாஸ் பேர். அப்படி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தலைமையில ஒரு ஆணையம் அறிவிச்சு அந்த நீதிபதி முப்பத்தி அஞ்சு நாள்ல ஒரு பரிந்துரை கொடுக்கிறார். முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். இடைக்கால அறிக்கை கொடுக்கிறார் முப்பத்தஞ்சு நாள்ல. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை ஏற்று கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் இரண்டு மாதத்துல கர்நாடகாவில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு, நலத்திட்டங்கள், கல்வி கடன், எந்த கடன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறார். அதுதானே ஏன் சமூக நீதி? அதான் ஏன் சமூக நீதி? முப்பத்தஞ்சு நாள்ல பரிந்துரை கொடுக்கறாங்க கர்நாடகாவில. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நாள் ஆகியும் ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு இழம் கிடையாது.
எதுக்கு? அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை, இது அடிமட்ட மக்கள், அடித்தள மக்களுடைய பிரச்சனை இது. இதெல்லாம் இன்னும் நான் பேசணும்னா பேசிக்கிட்டே போவேன் நான். அதனால இதெல்லாம் நீங்கள் பேசுங்க. என் தம்பிகள், என் தங்கைகள் எல்லாம் நீங்க வீடு வீடா கிராம கிராமமா போய் நான் சொன்ன செய்தியெல்லாம் சொல்லி ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும். அது உங்களால் நடைபெற வேண்டும். நிச்சயமா உங்களால் முடியும். என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவெடுத்தால் அந்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது. இன்னைக்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஒரு முடிவெடுத்து விட்டார்கள். இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, ஊழலாட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம் என்ற ஒரு முடிவை என் தம்பிகளும் என் தங்கைகளும் எடுத்து விட்டார்கள். அதனால ஒரு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடைபெறும், நடைபெறும், உறுதியாக நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இந்த நடைபயணத்தை இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற செழியன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். இந்த கொடுங்கோல், இந்த ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். நன்றி.
Classified ads, display ad, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் always your neighbourhood newspaper.